ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கும் சில விஷயங்கள் மர்மமாகவும் புதிராகவும் இருக்கிறது. நீ மனதில் நினைப்பது ஒன்றும் வெளியில் நடப்பது ஒன்றும் என்று திகழ்கிறது. உன் கையில் உன் பிடி இருந்தும் உன் கையில் இருந்து சில விஷயங்கள் நழுவுவது போல் தோன்றுகிறது. இப்பொழுது நடக்கும் உன் நேரங்களால் உன்னையும் மீறி உன்னை மாயை என்ற வலையில் சிக்க வைத்துள்ளது. அதன் பிடியிலிருந்து மீள மோதிக்கொண்டு இருக்கிறாய். அதன் பொருட்டே உன்னில் எழும் இந்த போராட்டங்கள். இந்த போராட்டத்தில் நீ உன் கையில் இறுக வைத்திருக்கும் அதனை நழுவ விட்டாலும் அதன் இரு நுனிகளும் என் கையில் பத்திரமாக உள்ளன. மீண்டும் அதை உன்னிடமே சேர்ப்பேன். தண்ணீரில் அடித்து வரப்படும் மரக்கட்டை எப்படி தண்ணீரில் பொதும்பி இருக்குமோ அதை போலவே நீ மாயே என்ற தண்ணீரில் அடிக்கப்பட்டு பொதும்பி துயர்படுகிறாய். உன் மனம் அதில் காயப்பட்டு இருக்கலாம். சுய நினைவு இழந்தது போன்று ஒரு உணர்வும் கொண்டிருக்கலாம். மாயை ஆட்கொண்டு இருப்பது குருவை சரணடைந்தவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். அது நம்மை சூழ்கிறது என்பதும் தெரியும். அதனால்தான் நீ உணர்கிறாய். நீயும் உன்னை மாயை சூழ்கிறது என்பதை உணர்ந்து கொண்டாய். அதனால் உன் புத்தி ஒரு பக்கமும் உன் மனம் ஒரு பக்கமும் சண்டையிட்டு கொண்டு உன் நிம்மதியை தொலைக்கிறது. இந்த சூழ்நிலையில் நீ பொறுமையையும் அமைதியையும் மட்டும் கடைபிடி. கோபத்தை குறைத்து நிதானத்தை வளர்த்துக்கொள். கோபம் நீ உனக்கு தரும் தண்டனை, உன் மனதிற்கு நீயே ஏற்படுத்தும் ஒரு வலி. அது மற்றவர்களை உன்னிடமிருந்து தொலைவில் ஆக்குவதற்கான வித்துகோல். எனவே இந்த சூழ்நிலையில் கோபப்படாமலும் பதற்றப்படாமலும் இரு. மனதை அமைதியாக வைத்துக்கொள். எப்பொழுதும் எதையாவது சிந்தித்து கொண்டு இருந்து உன்னை நீயே குழப்பிக் கொள்ளாதே. இப்போதுள்ள உன் சூழ்நிலையும் உன் வாழ்வையும் என் பொறுப்பில் விட்டுவிடு.
அவற்றையெல்லாம் சரி செய்து சந்தோஷங்களை நிரப்பி நான் உன் கையில் நிறைவாய் தருகிறேன். அப்பொழுது நீ சீரும் சிறப்புமாக என் ஆசீர்வாதங்களுடன் சிறப்பான எதிர்காலத்தை பெறுவாய். நீ என் மீது கொண்ட நம்பிக்கையும் பக்தியும் என்றும் வீணாகாது. நம்பிக்கையோடே இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.